தமிழ்நாட்டில் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஐந்தாம் தேதியுடன் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடைபெற்ற உள்ளாட்சித் தேர்தலில் வென்ற தலைவர்கள், உறுப்பினர்களின் பதவிக்காலம் முடிவடைகிறது. உள்ளாட்சித் தேர்தலை உடனடியாக நடத்தக்கோரி கடந்த இருபத்தி ஆறாம் தேதி காலை மயிலாடுதுறை ஏவிசி கல்லூரியில் இருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி மயிலாடுதுறை மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர்களின் கூட்டமைப்பு தலைவர் நேதாஜி தலைமையில் மக்கள் பேரணி நடந்தது. பேரணியின் முடிவில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்று அங்கு மாவட்ட வருவாய் அலுவலரிடம் உள்ளாட்சித் தேர்தலை உடனடியாக நடத்தக்கோரியும் மறுவரையறையை காரணம் காட்டி தமிழக அரசும் தேர்தல் ஆணையமும் உள்ளாட்சித் தேர்தலை ஒருபோதும் த தாமதிக்கக்கூடாது என்றும், மேலும் அரசமைப்பு சட்ட விதிமுறைகள் மற்றும் உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளை தமிழக அரசு கருத்தில் கொண்டு உடனடியாக உள்ளாட்சித் தேர்தலை நடத்த வேண்டும் என்றும் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. இதுகுறித்து கூட்டமைப்பு தலைவர் நேதாஜி கூறுகையில், இக்கோரிக்கைகளுக்கு அரசு செவிசாய்க்காத பட்சத்தில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற ஒவ்வொரு கிராமங்களிலும் உள்ளாட்சி தேர்தலை உடனடியாக நடத்து, உள்ளாட்சி அதிகாரத்தை முடக்காதே என்ற பிரச்சாரத்தையும் தொடர் மக்கள் போராட்டத்தையும் தொடங்குவோம். ஜனநாயக சக்திகளும் உள்ளாட்சி அரசாங்கத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று சிந்தனை கொண்ட அரசியல் கட்சிகள் இயக்கங்களுடன் இணைந்து தொடர்ந்து உள்ளாட்சி தேர்தலை நடத்துவதற்கான போராட்டங்கள், பிரச்சாரங்கள் ஆகியவற்றில் பங்கெடுக்கவும் திட்டமிட்டு உள்ளோம் என்றார். இனி நாம் பேரணி பிரச்சாரத்தை பார்க்கலாம் வாருங்கள்.
நல்ல முயற்சி. தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக உள்ளாட்சி அதிகாரங்களை மீட்பதற்காக திரண்டிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவரையும் உள்ளபடியே வாழ்த்தி மகிழ்கிறேன். இது அரசமைப்பு சட்டம் நமக்கு வழங்கிய உரிமை. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறது. கடந்த ஆட்சியின் போது மூன்று வருடங்களாக தனி அதிகாரிகள் நியமித்து சென்ற அரசு செய்தது. அந்த நேரம் பல சமூக அமைப்பு, எங்களை போன்ற சமூக அமைப்புகள் உச்ச நீதிமன்றம் என்று சென்று ஆறு மாதத்திற்குள், அதாவது ஒரு பதவி காலம் முடிந்து அடுத்த ஆறு மாதத்திற்குள் அடுத்த தலைவர்களை தேர்ந்தெடுத்து நியமிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. ஆனா அதை இந்த அரசுக்கு நன்றாக தெரியும். அவர்கள் தொகுதி மறுவரையோ அல்லது நமது பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீடையோ முன்பே செயல் திட்டம் பண்ணி செஞ்சிருக்க முடியும். ஏன் செய்யல? அதற்கு சில உள்நோக்கங்கள் இருக்குது. நாம வந்து தொகுதி வரையறை செய்ய வேண்டாம், பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீடு செய்ய வேண்டாம் சொல்லவே இல்லை. உங்களுக்கு நல்லா தெரியும், ஜனவரி அஞ்சோட முடிய போதுன்னும் போது இதை செய்திருக்க வேண்டும். செய்யாமல் விற்பது உள்நோக்கம் இருப்பதாக மக்கள் பிரதிநிதிகள் நாங்கள் கருதுகிறோம். ஆகவே தமிழக முதல்வர் அவர்களும் தமிழ்நாடு அரசும் தமிழக தேர்தல் ஆணையமும் உடனடியாக இந்த தேர்தலை நடத்தணும். உச்சநீதிமன்ற ஆணையை மதிக்கணும். இப்ப உயர்நீதிமன்றத்துக்கு சிலர் போயிருக்காங்க, அந்த தீர்ப்பை நாம மதிக்கிறோம், நாம அதுக்கு எதிராகவும் இல்லை. அதே நேரத்துல உச்சநீதிமன்றத்தின் ஆணை பிரகாரம் இந்த பதவிக்காலம் முடிந்து உடனடியாக தேர்தல் நடத்தணும் சொல்லி தான் நம்ம இந்த கோரிக்கையை வைக்கிறோம். அதற்கு முத்தாய்ப்பாக சில முழக்கங்கள், அந்த முழக்கங்களை தோழர்கள் வந்து தொடர்ந்து சொல்லுமாறு கேட்டுக்கிறோம்.
நன்றி. அடுத்தபடியாக நமது வழக்கறிஞர் கிள்ளிவளவன் அவர்கள் இரண்டு ஒரு வார்த்தை சுருக்கமாக பேரணி குறித்து பேசுவார்.
ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பு சார்பாக இங்கு பேரணிக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய மயிலாடுதுறை மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, இந்த பேரணியின் முக்கியத்துவம் குறித்தும், இந்த பேரணி என்பது ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கான அதிகார பகிர்வை அளிக்க மறுக்கக்கூடிய அரசுக்கு வலியுறுத்தும் விதமாகவும் உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும் என்பதற்காகவும் இந்த பேரணியை முன்னெடுக்கிறோம். ஆனால் நம்ம தமிழக அரசு இந்த உள்ளாட்சி காலம் முடிவடையும் என்பது தெரிந்தும் வார்டு வரையறை, ஊராட்சி வரையறை, பேரூராட்சி வரையறை என்று சொல்லி நீதிமன்றத்திலே காலம் தாழ்த்தி அதிகாரத்தை பகிர்ந்தளிக்காமல் அதிகாரத்தை முடக்கி அரசு அதிகாரிகளுக்கு மத்தியிலேயே இந்த அதிகாரத்தை முடக்க நினைக்கிறது. ஆகவே அதன் பொருட்டு இந்த பேரணியை ஊராட்சி மன்ற தலைவர்களுடைய அதிகாரம் ஸ்பெஷல் ஆபீசர் என்று சொல்லக்கூடிய அதிகாரிகளை நியமனம் பண்ணி செயல் அதி செயல்படுத்த நினைக்கக்கூடியது அரசு. அந்த செயல்படுத்தும் அதிகாரியாக ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களையே கால நீட்டிப்பு செய்து தர வேண்டும் என்று முழக்கம் வைத்து இந்த பேரணியை துவங்க உள்ளோம். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தேர்தல் ஆணையமே,
தமிழக அரசு, தேர்தல் ஆணையமே,
நடத்திடு, நடத்திடு,
நடத்திடு, நடத்திடு,
உள்ளாட்சி தேர்தலை நடத்திடு,
உள்ளாட்சி தேர்தலை நடத்தி.
தாமதியாதே, தாமதியாதே,
தாமதியாதே,
உள்ளாட்சி தேர்தல் நடத்துவது
நடத்துவது
தாமதியாதே, தாமதியாதே,
யாதே, தாமதியாதே.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
மதித்து நட, மதித்து நட,
மதித்து நட, மதித்து நட.
உச்ச நீதிமன்றத்தின்
உச்ச நீதிமன்றத்தின்
ஆணைகளை மதித்து நட.
ஆணையத்தை மதித்து நட.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.